நெருக்கடிக்கு பின்னர் பொருளாதார ஸ்திரத்தன்மையை நோக்கி இலங்கை குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் அடைந்துள்ளதாக உலக வங்கி தெரிவித்துள்ளது. உலக வங்கி விடுத்துள்ள அறிக்கை ஒன்றில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. கொழும்பில் உள்ள உச்ச நீதிமன்ற வளாகத்தில் தலைமை நீதிபதி பிரீத்தி பத்மன் சூரசேன தலைமையில் செவ்வாயன்று புதிய கட்டண வசதி தொடங்கப்பட்டது. இந்நிலையில் வழக்கு தொடர்பான அபராதங்கள், வழக்கு கட்டணங்கள், முத்திரை வரி மற்றும் சான்றளிக்கப்பட்ட நகல்களுக்கான கட்டணங்களை இனி டெபிட் மற்றும் கடன் அட்டைகள் மூலம் செலுத்த முடியும். வழக்கறிஞர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு பண பரிவர்த்தனைகள் எளிதாகும் என்றும் அதிகாரிகள் தெரிவித்தனர். மேலும் இந்த நடவடிக்கை நீதிமன்ற அமைப்பில் கட்டணங்களை தானியங்கி மயமாக்கும் நோக்கில் எடுக்கப்பட்ட முதற்கட்ட முயற்சி என்றும் விரைவில் நீதவான் நீதிமன்றங்களிலிருந்து உச்ச நீதிமன்றம் வரை இந்த வசதி விரிவுபடுத்தப்படும் என்றும் கூறப்படுகிறது. இந்த ஆரம்ப விழாவில் நீதித்துறை சேவை ஆணைய உறுப்பினர்கள், இலங்கை வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் ராஜீவ் அமரசூரிய, நீதிமன்ற பதிவாளர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டார்கள். இதற்கிடையில் நீதிமன்ற சேவைகளை டிஜிட்டல் மயமாக்குவதற்கான விரைவு திட்டம் எதிர்வரும் செப்டம்பர் பன்னிரெண்டாம் தேதி நீதித்துறை பயிற்சி நிறுவனத்தின் முறையாக தொடங்கப்படும் என்றும் நீதி அமைச்சு அறிவித்துள்ளது. பாதுகாப்பு பிரதி அமைச்சர் மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகரவுக்கு எதிராக கொண்டுவரப்பட்ட நம்பிக்கையில்லா பிரேரணை தொடர்பாக சபாநாயகர் கலாநிதி ஜகத் விக்ரமரட்ன எடுத்த முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து எதிர்க்கட்சியினர் சபையில் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். இதனை அடுத்து நாடாளுமன்ற அமர்வு பத்து நிமிடங்கள் ஒத்திவைக்கப்பட்டது. நம்பிக்கையில்லா தீர்மானம் நிராகரிக்கப்பட்டதற்கான சரியான காரணத்தை சபாநாயகர் வெளியிட வேண்டும் என்று எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் பலர் கோரிக்கை விடுத்துள்ளார்கள். அமெரிக்க விண்வெளி ஆராய்ச்சி நிலையமான நாசா பல்வேறு விண்வெளி சார்ந்த ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு வருகிறது. விண்வெளி துறையில் அமெரிக்கா, சீனா இடையே போட்டி அதிகரித்து வருகின்றது. சந்திரன் மற்றும் செவ்வாய் கிரகத்தை ஆராய்ச்சி செய்வதில் உலக நாடுகள் மும்முரம் காட்டி வருகின்றன. சந்திரன் மற்றும் செவ்வாய் கிரகத்துக்கு மனிதர்களை அனுப்ப அமெரிக்கா மற்றும் சீனா தீவிரமாக வேலை செய்து வருகின்றன. இந்நிலையில் இந்த ஆராய்ச்சிகளுக்கு மனிதர்களை அனுப்பும் திட்டம் குறித்த விவரங்கள் சீனாவுக்கு தெரிந்துவிடக் கூடாது என்பதற்காக நாசாவில் பணிபுரிய சீனர்களுக்கு தடை விதிக்கப்பட்டது. நாசா மையத்திற்கு சீனர்கள் வரவும் விண்வெளி திட்டங்கள் தொடர்பான தரவுகளை அணுகவும் கட்டுப்பாடு விதிக்கப்பட்டுள்ளது. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுவின் உறுப்பினரான கமாண்டோ சலிந்தா என்பவருக்கு வெடிமருந்துகளை விற்பனை செய்த குற்றச்சாட்டின் பேரில் இராணுவ லெப்டினன்ட் கர்னல் ஒருவர் இன்று மேல்மாகாண குற்றப்பிரிவால் கைது செய்யப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். குறிப்பிட்ட இராணுவ அதிகாரி கைது செய்யப்பட்ட நேரத்தில் முல்லைத்தீவில் உள்ள இராணுவ முகாமின் கட்டளை அதிகாரியாக பணியாற்றி வந்தார் என்றும் அவர் இதன்போது சுட்டிக்காட்டினார். அவர் கனேமுல்ல கமாண்டோ படைப்பிரிவின் கட்டளை அதிகாரியாக இருந்த காலத்தில் கமாண்டோ சலிந்தவுக்கு இருநூற்றி அறுபது டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி ரவைகளை இரண்டு சந்தர்ப்பங்களில் ஆறு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு விற்றதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. கூடுதலாக அவர் மீது மேலும் இரண்டு குற்றச்சாட்டுகள் உள்ளதாகவும் பாதுகாப்பு அமைச்சர் இதன்போது சுட்டிக்காட்டினார். கைது செய்யப்பட்ட இராணுவ அதிகாரி மேலதிக விசாரணைக்காக குற்றப்புலனாய்வு துறையிடம் ஒப்படைக்கப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார். இதேவேளை ரஷ்யா, ஓமான், துபாய் மற்றும் இந்தியாவில் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்ட பதினைந்து இலங்கை பாதாள குழுக்களைச் சேர்ந்த நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். அந்தந்த நாடுகளில் பாதுகாப்பு பிரச்சினைகள் முடிவுக்கு வந்தவுடன் அவர்கள் இலங்கைக்கு அழைத்து வரப்படுவார்கள் என்றும் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இதன்போது தெரிவித்தார். மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.